லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரச்சனா உள்ளிட்ட பலர் நடித்து வரும் திரைப்படம் விடாமுயற்சி. இத்திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பத்தில் தொடங்கிய விடாமுயற்சி படப்பிடிப்பு கடந்த டிசம்பர் மாதம் முடிவடைந்தது. படப்பிடிப்பின் போது பல தடைகளை சந்தித்த விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டு வரும் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. இதனையடுத்து படக்குழு தற்போது தீவிர ப்ரமோஷனில் இறங்கியுள்ளது. படத்தின் வெளியீட்டு உரிமையை பெற்ற ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனம் விடாமுயற்சியை எட்நூறு திரையரங்குகளில் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் இந்த படத்தை ரெட் ஜெயின்ட் நிறுவனம் வாங்கி வெளியிடுவதற்காக பிரத்யேகமாக திரையிடப்பட்ட நிலையில் அந்த படத்தை பார்த்த சிலர் அஜித்குமாரின் ரோடு ஆக்ஷன் த்ரில்லர் படமான விடாமுயற்சியை பார்த்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய்விட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. காணாமல் போகும் தனது மனைவி த்ரிஷாவை தேடி கண்டுபிடிக்க அஜித் அலைந்து திரிந்து நடத்தும் போராட்டத்தில் அவருடைய மொத்த நடிப்பை பார்த்து தியேட்டரில் ஒவ்வொரு நொடிக்கும் ரசிகர்களின் விசில் சத்தம் பறக்கும் என்று கூறியுள்ளனர். இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியான படங்கள் பெரிதாக வசூல் செய்யாத நிலையில் வரும் பிப்ரவரி ஆறாம் தேதிதான் பொங்கலும் தீபாவளியும் ஒன்றாக சேர்ந்து வருவது போல தமிழ் சினிமாவுக்கு இருக்க போகிறது என்றும் விடாமுயற்சி படம் விஸ்வரூப வெற்றி அடைவது உறுதி என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிகபட்சமாக முன்னூறு முதல் நானூறு கோடி வரை வசூல் செய்ய வாய்ப்புகள் இருப்பதாக பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. விடாமுயற்சி இயக்குனர் தனியார் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் அஜித் குறித்தும் படத்தின் வெளியீடு தள்ளி போனது குறித்தும் பேசியுள்ளார். விடாமுயற்சி ரிலீஸ் தள்ளி போனது குறித்து இயக்குனர் மகிழ் திருமேனி, நான் விடாமுயற்சி படம் வெளியீடு தள்ளி போனது குறித்து கவலைப்பட்ட போதும் அஜித் சார் என்னிடம் வந்து, மகிழ் கவலைப்பட வேண்டாம், பண்டிகை நாளில் நமது படம் வெளியாகவில்லை என்றால் என்ன, நமது படம் வெளியாகும் நாள் பண்டிகையாக இருக்கும் என்றார். மேலும் அஜித் என்னிடம் விடாமுயற்சி என்ற தலைப்பு மிகவும் வலிமையானது என்றும் அந்த தலைப்பு நம்மை சோதித்து பார்ப்பதாகவும் கூறினார் என பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அஜித் குமார் கார் ரேஸ் குறித்து மகிழ் திருமேனி, அஜித் சார் கார் ரேஸுக்கு கிளம்புவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு விடாமுயற்சி படப்பிடிப்பு முடியும் தருவாயில் இருந்தது. அப்போது அஜித் சார் கார் பந்தயத்திற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த வீடியோவை காண்பித்தார். அந்த பயிற்சியின் போது அவருக்கு இரண்டு முறை விபத்து ஏற்பட்டுள்ளது. அப்போது அஜித் என்னிடம், எனக்கு கார் பந்தயத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், அதனால் எனது பட வேலைகளை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் என்னை நம்பி இவ்வளவு பேர் உழைத்துள்ளனர். நான் ரேஸில் பங்கேற்கும் போது நான் அதற்கு நூறு சதவீதத்தை அளிக்க வேண்டும். அப்போது எனக்கு பட வேலைகள் உள்ளது என தயக்கத்தில் இருக்கக்கூடாது என்றார். மேலும் விடாமுயற்சி திரைப்படம் தனது கெரியரில் மறக்க முடியாத படமாக இருக்கும் என அஜித் குமார் கூறியதாகவும் மகிழ் திருமேனி பேசியுள்ளார். இந்த நிலையில் இந்த படத்தின் சென்சார் தகவல் கடந்த சில நாட்களுக்கு முன் வெளியானது. அப்போது சென்சார் அதிகாரிகள் இந்த படத்திற்கு யூ பை ஏ சான்றிதழ் அளித்ததாகவும் இந்த படத்தின் ரன்னிங் டைம் நூத்தி ஐம்பது நிமிடங்கள் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது வந்துள்ள தகவல் படி இந்த படத்தில் மூன்று நிமிட காட்சிகள் இணைக்கப்பட்டு உள்ளதாகவும் இதனையடுத்து ரன்னிங் டைமிலும் மூன்று நிமிடம் அதிகமாக உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் வெளிநாட்டில் இந்த படத்திற்கு முன்பதிவு தொடங்கிவிட்ட நிலையில் தமிழகம் உள்பட இந்தியாவிலும் விரைவில் முன்பதிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.